இப்போ பாருங்க வந்து பீமான் வந்து கொண்டு இருக்குது ட்ரெயின் உண்டு. இது சொல்கிறது ஜே பீமான்னு சொல்கிறது. வேறு என்ன என்ன வந்து அடிக்க வருது பாருங்க. கிட்ட வந்து என்ன வந்து அடிக்க போகுது. கிட்ட வந்து எனக்கு வந்து வந்து அடிக்க போகுது பாருங்க. பார்த்தீங்களா? இப்போ பழகி கொண்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த கிட்ட வருது எல்லாம் வந்து வந்துக்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்களா? என்னை வந்து அடிச்சிச்சு. வணக்கம் மக்கள் எல்லாருக்கும். பாருங்க பாலத்தில் பஸ் வருது பாருங்க. என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது tamil kpd சைபர் ஒன்றில் போய் பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோ பார்க்கலாம். இல்லாட்டி தமிழ் கோடி சைபர் ஒன்று நீங்கள் இந்த வீடியோ வரும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ வடிவாக இருக்குன்ட்டு. இப்போ போட்டுண்டு போகுது பாருங்க, போட்டுண்டு இது பெருங்கடல். இது இந்த புதுசாக கட்டுறாங்க. இந்த அந்த தான் புதுசாக பாலம் கட்டுறாங்க. இந்த இதெல்லாம் பாலம் கட்டுறாங்க. இதில் இந்த அந்த புதுசாக புதுசு புதுசாக கட்டுறாங்க பாலம். இது இந்த இடத்துல வருது. இது பழைய பாலம், இது புதுசு பாலம். எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இது இதை மாதிரி கட்ட போகிறாங்க என்ன உண்டு. இப்போ நான் பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறேன். இப்போ சனமெல்லாம் காய்ச்சி கொண்டு சத்தமாக இருக்குது. அதான் நான் கதைக்க வச்சு கதைக்க இயலாது. சனம் தான் பஸ்ஸுக்கு நிற்கிறேன். பஸ் பஸ்ஸுக்கெல்லாம் இருக்கிறேன். இப்போ வேறு சிட்டிலேருந்து வேறு சிட்டிக்கு போகிறோம் வந்து எங்களோட சிட்டிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வட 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 கண்டு தண்ணி சின்ன ஒரு தண்ணி இது உண்டு தெரியல உங்களுக்கு நிற்கிறது. தெரியல. சின்ன ஒரு குளம் உண்டு. இந்த பெரிய பேர் சின்ன குகை குகைக்கால போகுது பாருங்க பஸ் போகும்போது. இந்த கம்பியெல்லாம் இருக்கிறது வந்து கரண்டில் பஸ் ஓடுறது. சில மூணு மூணாம் நம்பர் பஸ் ஓடும். இதில் இதெல்லாம் ரயில் மாதிரி கரண்டில் ஓடுற பஸ் இடம். இப்போ அதுதான் பேர்கன் டவுன். அது பார்த்தீங்களா? பேர்கன் டவுனை பார்த்தீங்களா? அவ்வளோ அப்படியே இருக்குது. இப்போ வந்து பேர்கன் சிட்டிக்கு வந்துட்டேன் நான். இப்போ இந்த சிட்டி சிட்டி. இது ஒரு கேன்டீன் உண்டு. ச பானுகள் வனசு விற்கிற இடம் இது. நான் ஒரு வேறு சென்டருக்கு வந்திருக்கேன் நான் இன்றைக்கி. உடம்பு கொஞ்சம் ஏறாது எனக்கு கொஞ்சம். பார்த்தீங்களா, எஸ்எம் வந்து இந்த கடை எஸ்எம் எல்லா நாட்டிலையும் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச எஸ்எம் இடம். லைட்டை பார்த்தீங்களா ஜி, இந்த வழியாக வச்சுக்கலாம் உண்டு. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு tamil kpd சைபர் ஒன்று இல்லாட்டி தமிழ் கொடி சைபர் ஒன்று அடிச்சிங்கன்னா என்ன யூடியூப்பில் வர வீடியோ ஃபுல்லாக வீடியோ நீங்கள் பார்க்கலாம். கிச்சன் கடை ஒன்று இருக்குது இங்கே கூட. உங்களுக்கு எஸ்எம் கடை உங்களுக்கு தெரியும் கூட உங்களுக்கு. பார்த்தீங்களா, என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் அமர்த்த அமர்த்தி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நான் போகிற வீடியோ ஃபுல்லும் வேறு உங்களுக்கு. நன்றி, வணக்கம். இது ஒரு கேன்டீன் உண்டு. ச பானுகள் வனசுகள் விற்கிற இடம் இது. நான் ஒரு வேறு சென்டருக்கு வந்திருக்கிறேன் நான் இன்றைக்கி. உடம்பு கொஞ்சம் ஏறாது எனக்கு கொஞ்சம். பார்த்தீங்களா, எஸ்எம் வந்து இந்த கடை எஸ்எம் எல்லா நாட்டிலையும் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச எஸ்எம் இடம். லைட்டை பார்த்தீங்களா ஜி, இந்த வழியாக வச்சுக்காங்க. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு tamil kpd சைபர் ஒன்று இல்லாட்டி தமிழ் கொடி சைபர் ஒன்று அடிச்சிங்கன்னா என்ன யூடியூப்பில் வர வீடியோ ஃபுல்லாக வீடியோ நீங்கள் பார்க்கலாம். கிச்சன் கடை ஒன்று இருக்குது இங்கே கூட. உங்களுக்கு எஸ்எம் கடை உங்களுக்கு தெரியும் கூட உங்களுக்கு. பார்த்தீங்களா, என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் அமர்த்த அமர்த்தி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நான் போகிற வீடியோ ஃபுல்லும் வேறு உங்களுக்கு. நன்றி, வணக்கம். மக்கள் எல்லாருக்கும் நான் யூடியூப் சேனல் செய்கிறேன். நான் tamil kpd சைபர் ஒன்று இல்லாட்டி தமிழ் கொடி ஒன்று அடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ ஃபுல்லாக வரும். வேறு மரமெல்லாம் வெட்டிட்டாங்க அப்படி இஞ்சி அப்படியே பாருங்க. ஹலோ, புறாக்களை பார்த்தீங்கன்னா இது வந்து பெர்கன் சிட்டியில் ஒரு தண்ணி நிற்கிற இடம் இது. முந்தி வந்து பழைய காலத்தில் தண்ணி போகணும் அந்த கடலுக்கு, அதெல்லாம் அடைச்சி அந்த அந்த ஒரு சின்ன வேக்கல் இருக்குது, அதெல்லாம் தண்ணி போகுது. இப்போ இந்த போது பீமான் போகுது, ரெயின் போகுது, நாய்க்குட்டி போகுது, அடுத்த பீமான் போகுது. சூர் பண்ணி காட்டணும் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி வேறு கண்டு பார்த்தீங்கன்னா என்ன என்ன சூர் பண்ணி காட்டுற கிட்ட உங்களுக்கு என்ன மக்களே பாருங்க, நல்ல வெயில் அடிக்குது இன்றைக்கு. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு tamil kpd சைபர் ஒன்று போய் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உள்ள வரும் பார்த்தீங்கன்னா. இது வந்து பெர்கன் சிட்டி, இது நோர்வேயில் பெர்கன் சிட்டி. இது தண்ணி பாயுது பார்த்தீங்களா மக்களே எல்லாருக்கும். இன்றைக்கு நல்ல வெயில் அடிக்குது பார்த்தீங்களா, என்னமா இருக்குண்டு சூப்பர் வெயில். மூ- மூணு நாள் நாலு நாள் நல்ல வெயில் இன்றைக்கு இங்கே பெர்கனில், Norway பெர்கனில் வந்து நல்ல வெயில் பார்த்தீங்களா. எவ்வளோ சீட்டு இவ்வளோ சனம் நிற்கிறாங்க பார்த்தீங்களா. ஒரு வெயிலில் கண்டோன்னு இங்கே அங்கே சில நாட்டில் வந்து வெயிலை கண்டு இருக்கவே இயலாது. இங்கே குளுமையும் வெக்கையும் இருக்குது, நல்ல சந்தோஷமாக இருக்குது. நிற்கிறதுக்கு நாங்கள் வெளியே வச்சு இருக்க வேண்டியாக இருக்குது. நாங்கள் அந்த என்ன சொல்கிறது, வெக்கை இல்லைன்னு தெரியும், பெரிய பெருசாக வெக்கையே இல்லை. குளு காற்று அடிக்குது, குளுமை குளிர்ந்த காற்று அடிக்குது, சூப்பராக இருக்குது. என்ன பார்த்தீங்களா, ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்குது.
பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் ஆண்களே பரிதாபம் நாங்களே. ஆலகாலமா விழியா சொல்லடா, காதல் காவியம் வேஷமே ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான்.
This day I'll cherish. You look so beautiful in white tonight.